தமிழ்நாடு உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களவைத் தொகுதியை முறை சேர்ப்பு செய்ய போறாங்க பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்னாடி நாங்கள் சாதிச்சிருக்கோம் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது

அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இடைநிலை அறிக்கை குறித்து பல்வேறு விளக்கங்களை அந்த துறையினுடைய அதிகாரிகள் தெளிவாக எடுத்து சொல்லி அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் என்ன அதுக்காக தான் தமிழ்நாடு நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அதாவது பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் நாற்பது கட்சிகளை நாளைக்காக முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கு எல்லாம் அனுப்ப போறோம் எங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு சீரமைப்பு விஷயமா ஏன்னா தொகுதி மொறு சீரமைப்பின் பேர்ல தென்னிந்தியாவுல தலைக்கு மேல ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு போகும் எதாவது சொல்றேன்னா எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு இப்ப தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொன்பது தொகுதிகள் இருக்கு நாடாளுமன்ற தொகுதி முப்பத்தொன்பது இருக்கு இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்ட மக்களவைத் தொகையினுடைய எண்ணிக்கையை மறுசீர்ப்பு செய்ய போறாங்க பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் போது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று எல்லாருக்கும் தெரியும் பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார மூலம் நாம் சாதிச்சிருக்கிறோம் மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலேயே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இப்ப நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படையில் தொகுதிகளை பிரிச்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அதாவது தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க முப்பத்தொரு இருப்பாங்க இன்னொரு முறையில் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் நீக்க உயர்த்தி அதிக இழப்பிடித்தாலும் நமக்கு இழப்பு தான் ஏற்படும் நமக்கான பெரிய குறைஞ்சு போயிடும் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக புரியம் கிடைக்கும் இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது தமிழ்நாடு எதிர்கொள்ள இருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதலக்கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் மறந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக அனைத்து கேட்டுக்கிறேன் அந்த அதாவது இது அனைத்து என்ன கேட்டீங்க மும்மொழிக் கொள்கை மட்டும் இல்லை நீட்டு பிரச்சனை மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதி பிரச்சனை எல்லா பிரச்சனைகளுக்கும் அதை கேட்கிற மும்மொழிக் கொள்கை இந்த பிரச்சனை தீர்வு காணும்னா நம்ம எம்பி க அதிகமாக இருந்தால்தான் குரல் கொடுக்க முடியும் ஆக அதுதான் முக்கியத்துவம் ஆக அதுதான் அடிப்படை கொடுத்து